நண்பர்களே, சூப் ரெடி ஆயிருச்சு. லேசாக தண்ணியில் கலந்து அப்படியே தூவி விட்டுக்கோணும் உப்பு. நல்லா இருக்குங்க, சூப் அருமையாக இருக்குது.
நண்பர்களே, முருங்கைக்கீரை சாப்பிடலாம் வாங்க. வணக்கியாச்சு. இந்த மாதிரி செஞ்சு அப்படியே சாப்பிடலாம்.
நண்பர்களே, இதெல்லாம் வந்து வெளிநாடு போய் இது வந்து மாத்திரையாக மாறி திரும்பவும் நம்மளுக்கு வந்து இது மருந்தாக வருதுங்க. நம்ம வீட்டு பக்கத்துலேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம சாப்பிட மறந்துட்டோம். இந்த முருங்கை இலையின் மருத்துவம் பார்த்தீங்கன்னா, இந்த முருங்கை இலையை வந்து இந்த நெய்யில் வதக்கி சாப்பிட்டா இரத்த சோகை உள்ளவர்கள் உடம்பில் ரத்தம் வந்து அதிகரிக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, முடி நீளமாக வளருதுங்க. நரமுடி, தோல் நோய், வாய்ப்புண், வயிற்றுப்புண்ணு, தலைவலி ஆகிய நோய்களும் இந்த முருங்கைக்கீரையில் குணமாகுதுங்க. மற்றும் மேல் கை கால் வலி, அப்புறம் சர்க்கரை நோய் வந்து இது அருமையான ஒரு மருந்துங்க. இதை வந்து தொடர்ந்து நம்ம ஒரு 40